அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் பிராங்கா பெர்னாண்டோ. செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் விசாரணைகளிலிருந்து விலகுவதாக பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் அறிவித்துள்ளனர். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் நூதன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்திற்கு அவசரகால நிலக்கரி கொள்முதலுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஜெஃப்ரி எப்ஸ்டின் விவகாரத்தில் பிரித்தானியாவின் முன்னாள் இளவரசர் மீது மற்றுமொரு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை சூத்திரத்திற்கமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் மற்றும் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை தலா இரண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பை தொடர்ந்து ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் புதிய விலை இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாயாகவும் ஒட்டோ டீசலின் புதிய விலை இருநூற்று எழுபத்தேழு ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோலின் விலை முன்னூற்று நாற்பது ரூபாயாகவும் சூப்பர் டீசல் விலை முன்னூற்று இருபத்தி மூன்று ரூபாயாகவும் மண்ணெண்ணெய் விலை நூற்று எண்பத்தி இரண்டு ரூபாயாகவும் எவ்வித மாற்றமுமின்றி விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தீவிரவாத தாக்குதல் தொடர்பான மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் கொண்ட நீதாய விளக்க விசாரணையிலிருந்து விலகுவதாக பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் அறிவித்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டுள்ள இருபத்தி நான்கு பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகளே இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். வாரத்தின் அனைத்து நாட்களிலும் முற்பகல் ஒன்பது முப்பது முதல் மாலை நான்கு முப்பது வரை நீதாய விளக்க விசாரணை மிக வேகமாக நடைபெறுகிறது. இதனால் ஏனைய வழக்குகளில் முன்னிலையாகவோ அல்லது அந்த வழக்குகளுக்கு தேவையான தயாரிப்புகளை செய்யவோ தங்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை என சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கடந்த ஆறு ஆண்டுகளாக வெவ்வேறு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் விசாரணை வேகமாக முன்னெடுக்கப்படுவதால் தமது சேவை பெறுநர்களை சந்தித்து விரிவான ஆலோசனைகளை பெறுவதிலும் முறையான வாக்குமூலங்களை பதிவு செய்வதிலும் பெரும் சிக்கல் இருப்பதாக சட்டத்தரணிகள் கூறியுள்ளனர். முன்னதாக விசாரணையை வாரம் ஐந்து நாட்களுக்கு பதிலாக மூன்று நாட்கள் மட்டும் நடத்துமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்ததே சட்டத்தரணிகளின் இந்த முடிவுக்கு முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் நீதிக்கான சாட்சி என்ற நூதன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளில் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தொராம் திகதியன்று கைது செய்யப்பட்டு சிறையில் வாடும் அரசியல் கைதியின் முப்பத்தொராவது ஆண்டை நினைவு கூறும் முகமாக இந்த நூதன போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது அவர்களது சிறைவாச ஆண்டுகளை வெளிப்படுத்தும் வகையில் காட்சி சித்தரிக்கப்பட்டு அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் அரசியல் கைதிகளின் உறவுகள் வேலன் சுவாமி, அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவினர்களின் சங்கத்தினர், சட்டத்தரணிகள், சமூக மட்ட அமைப்பின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். புத்தளம் நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் உற்பத்தி நிலையம் கடுமையான வலுசக்தி நெருக்கடியை சந்தித்து வருவதனால் அவசரகால நிலக்கரி கொள்முதலுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. முன்னதாக தென்னாப்பிரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அறுபதாயிரம் மெட்ரிக் டன் நிலக்கரியின் தரம் குறைந்திருந்தமை கண்டறியப்பட்டது.
இதன் காரணமாக அந்த நிறுவனத்திற்கு இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தரம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்துவதால் மின் உற்பத்தி திறன் குறைந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. குறிப்பாக ஒரு மின்சார பிறப்பாக்கியில் பதினைந்து மெகாவோட் வீதம் மொத்தம் நாற்பத்தைந்து மெகாவோட் வரை மின்சார இழப்பு ஏற்படுவதாகவும் இதனால் நாளொன்றுக்கு எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படுவதாகவும் நுகர்வோர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் மே மாதம் பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக நிலக்கரியை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய கையிருப்பு வேகமாக தீர்ந்து வருவதாலும் புதிய இறக்குமதிகள் தரக்குறைபாட்டால் சிக்கலில் இருப்பதாலும் மின்சார தடையை தவிர்க்க நிலக்கரியை அவசரகால கொள்முதல் செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கையின் கடைசி தமிழ் மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனின் நூற்று தொன்னூற்று நான்காவது நினைவு தினம் தமிழகத்தின் வேலூர் பாலாற்றின் கரையில் அமைந்துள்ள அவரது நினைவிடமான முத்து மண்டபத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. மன்னரின் தற்போதைய வாரிசான மதுரையைச் சேர்ந்த அசோக் ராஜா தலைமையில் மன்னரின் உறவினர்கள் மற்றும் வாரிசுகள் சிறப்பு நிகழ்வுகளை நடத்தினர். தமிழக அரசு வேலூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு எதிரே பாலாற்றின் கரையில் இந்த நினைவிடத்தை அமைத்துள்ளது. அங்கு மன்னர், அவரது மனைவி சாவித்ரி தேவி மற்றும் அவர்களது குழந்தைகளின் கல்லறைகள் உள்ளன. இளவரசர் கண்ணசாமி என்று அழைக்கப்பட்ட அவர் மதுரையைச் சேர்ந்த நாயக்கர் வம்சத்தைச் சேர்ந்தவர். இலங்கையின் கண்டி ராஜ்யத்தை ஆண்ட கடைசி மன்னர் ஆவார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து வரை அவரின் ஆட்சி செய்தார். இலங்கையின் தேசிய கொடியிலுள்ள வாழேந்திய சிங்கம் மற்றும் புகழ்பெற்ற கண்டி ஏரி ஆகியவை இவரது ஆட்சி காலத்து அடையாளங்களாகும். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தில் பிரித்தானியர்களால் தோற்கடிக்கப்பட்ட மன்னர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வேலூர் வேலூர் கோட்டைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறை வைக்கப்பட்டனர். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த மன்னர் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி காலமானார். மக்களின் பொது பிரச்சினைகளை வெளிக்கொணர்ந்து அதற்கான தீர்வை பெற்றுத்தரும் சூரியனின் பஞ்சாயத்து அடுத்து.
மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
திருகோணமலை தம்பலகாமம் முள்ளிப்பொத்தானை கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட வீதி கடந்த இருபது வருடங்களாக புனரமைக்கப்படவில்லை என அந்த பகுதி மக்கள் சூரியனின் பஞ்சாயத்திற்கு தெரிவித்தனர்.
இந்த வீதியானது சதாம் நகர் ஜும்மா பள்ளிவாசலில் இருந்து தாருசலாம் நகர் யூனிட் பத்து, அதாவது பத்தாம் கொலனி என்று சொல்ற அந்த பிரதேசத்தை இணைக்கிற உள் பிரதான வீதி தான் இது. இந்த வீதியானது கடந்த இருபது வருட காலமாக எந்தவித புனர் நிர்மாணமும் இல்லாமல் மிகவும் குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. இவ்வீதியினை அதிகமான மக்கள் பயன்படுத்த வேண்டிய தேவை இருந்த போதிலும் பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் இவ்வீதியை மிகவும் சிரமத்திற்கு மத்தியிலே பயன்படுத்தி வருகின்றார்கள். எனவே இதனை அவசரமாக மீள் புனர் நிர்மாணம் செய்து தருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியலை. இந்த ரோட்டை அவசரமாக செஞ்சாங்க.
இந்த வீதி நீண்டகாலமாக புனரமைக்கப்படாமையினால் மக்களுக்கு போக்குவரத்திற்கு பாரிய இடையூறாக உள்ளது. இதனூடாக வியாபார பொருட்களை கொண்டு வரும் வாகனங்கள் எதுவும் வருவதில்லை. அதனால் மக்கள் பாரிய சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். எனவே அதிவேகமாக இவ்வீதியை புனரமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விடயம் தொடர்பில் சூரியனின் பஞ்சாயத்து தம்பலகாமம் பிரதேச சபை தவிசாளரை தொடர்பு கொண்டு வினவியது.
வணக்கம், நான் ஜனுஷிகா, Sooriyan பஞ்சாயத்திலிருந்து. திருகோணமலை தம்பலகாமம் முள்ளிப்பொத்தானை கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட இருநூற்றி இருபத்தி எட்டு பகுதியில் வந்து வீதி புனரமைக்கப்படலை அப்படின்னு சொல்லி Sooriyan பஞ்சாயத்துக்கு அந்த பகுதி மக்கள் வந்து முறைப்பாடு செய்திருக்கிறாங்க. அந்த வீதி புனரமைப்பு நடவடிக்கைகள் வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட இருக்கு?
நாங்க பிரதேச சபையில இப்போதைக்கு எல்லா வீதிகளையும் எல்லா இடங்களையும் செய்யறதுக்கான முழு முயற்சியும் செய்துட்டு இருக்கிறோம். ஒன்று, அதுக்கு சல்லி போதாது. அடுத்தது பல தேவைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு இன்றைக்கும் கூட வீதி சம்பந்தமான மீட்டிங் போக்குவரத்து அமைச்சர் கூட வந்து அவர்கிட்ட பல ப்ரொபோசல் கொடுத்திருக்கிறோம் செய்யறதுக்கு. சில வீதிகள் அதுல தெரிவு செய்யப்பட்டு அந்த வீதிகளை செய்வோம், மித்த வீதிகள் எல்லாம் சபையால தான் செய்து கொடுக்கணும். பொதுவா சொல்ல போனா இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் எல்லாம் முடியும். அதுக்கடையில குறைபாடு இருக்குதான், அந்த நடவடிக்கை எல்லாம் ஈடுபாட்டு இருக்கிறோம். அதுல சில ரோடுகள் பின்தும் சில ரோடு முன்னுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யறோம். இந்த வருஷத்திலே பல ரோடுகளுக்கு சிபிஜி முதல்ல இருந்து பிரதேச சபைக்கு கிடைக்கிற முதல் சிபிஜி பிஎஸ்டிஜி அப்படி இப்படின்னு எல்லாம் வரும். அந்த முதல்ல அடுத்து சபையால போடுற முதல்லாம் போட்டிருக்கோம், போட்டு எல்லாம் முடிவெடுத்திருக்கிறோம். சதாம் நகர் ரோட்டுக்கு நாங்கள் சல்லி பாஸ் பண்ணியிருக்கிறோம். பிப்ரவரி மாதத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சனைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஆறு என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஆறு.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள குடியேற்ற தடுப்பு மையம் ஒன்றில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து வயது சிறுவன் மற்றும் அவரது தந்தையை உடனடியாக விடுதலை செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் திகதி மினசோட்டா மாகாணத்தின் மினியாபோலிஸ் பகுதியில் குறித்த சிறுவன் தமது தந்தையுடன் பாடசாலையிலிருந்து வீடு திரும்பினார். இதன்போது குடியேற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து சிறுவன் அழுதபடி இருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அவரை விடுவிக்கும் உத்தரவை பிறப்பித்த நீதிபதி அரசியலமைப்பு சட்டம், அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம் மற்றும் அரசியலமைப்பை நிர்வாகம் மறுத்துவிட்டதாக தமது தீர்ப்பின் போது தெரிவித்தார். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விவகாரத்தில் பிரித்தானியாவின் முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் மீது மற்றொரு பெண் புதிய பாலியல் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் அன்றுவுடன் பாலியல் ரீதியாக ஈடுபடுவதற்காக ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தன்னை பிரித்தானியாவுக்கு அனுப்பியதாக பெயர் குறிப்பிடாத குறித்த பெண் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த சம்பவம் அன்ட்ரூவின் இல்லமான ராயல் லாட்ஜில் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் குறித்த பெண் விரைவில் அமெரிக்காவில் அன்ட்ரூவுக்கு எதிராக உரிமையியல் வழக்கு தொடர வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கண்டியின் அடையாளங்களில் ஒன்றான நூற்று முப்பத்தைந்து ஆண்டுகள் பழமையான போகம்பரை சிறைச்சாலையை ஒரு வணிக திட்டமாக மறுசீரமைக்க முதலீட்டு யோசனைகளை அரசாங்கம் கோரியுள்ளது. இந்த பழமையான வளாகத்தை ஒரு ஹோட்டலாக அல்லது பல்துறை வணிக வளாகமாக மாற்றுவதற்கு அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதன்போது சிறைச்சாலையின் அசல் கட்டமைப்பு மற்றும் தனித்துவமான கட்டடக்கலை அம்சங்கள் சிதையாமல் பாதுகாக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு ஜனவரி முதலாம் திகதி இந்த சிறைச்சாலை உத்தியோகபூர்வமாக மூடப்பட்டது. இந்த வரலாற்று தளத்தை நவீன பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதன் மூலம் எதிர்கால சந்ததியினருக்காக அதன் வரலாற்றை பாதுகாப்பதோடு பொருளாதார ரீதியாகவும் அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது மிறுதியுமான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நாற்பத்தாறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குறித்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எழுபத்தொரு ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் இருநூற்று எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து அணி பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று இருபத்தைந்து ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியது. இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரை இந்திய அணி நான்குக்கு ஒன்று என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் விசாரணைகளிலிருந்து விலகுவதாக பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் அறிவித்துள்ளனர். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் நூதன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்திற்கு அவசரகால நிலக்கரி கொள்முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஜெஃப்ரி எப்ஸ்டின் விவகாரத்தில் பிரித்தானியாவின் முன்னாள் இளவரசர் மீது மற்றுமொரு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு நீங்கள் கேட்கலாம்.